ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு performance, first of its kind. எனக்கும் இது இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது ஃபர்ஸ்ட் டைம். நிறைய ஸ்டுடியோ செஷன்ஸில் மட்டுமே இந்த மாதிரி இசைக்கலைஞர்களை வச்சு நிறைய ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் இன்னைக்கு பின்னாடி இருக்கிற நம்மளுடைய ஹானரபிள் சென்னை ஸ்ட்ரிங்ஸ் ஆர்கெஸ்ட்ரா இருக்கிறாங்க. உங்களுடைய கரகோஷம் இந்த மியூசிஷியன்ஸ் அனைவருக்காகவும் என்னுடைய ஆஹ், இத்தனை ஆண்டு காலங்களாக நான் மோர் தென் டுவெண்ட்டி இயர்ஸ் இந்த it's been a long journey and first time இவங்க எல்லாரையும் இப்படி ஒரு மேடையில் சேர்ந்து பார்ப்பது எனக்கே இது முதல் முறை. அதுக்காகவும் ஒன்ஸ் அகேன் எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். And on the percussions right hand சைடில் அவருக்கு ஒரு ஸ்பாட் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மிஸ்டர் சித்தார்த் அவர்கள். ஆஹ் இந்த சித்தார்த் வந்து பாப்புலர் ட்ரம்மர் நாகி அவர்களுடைய சன். அண்ட் our first recording எனக்கு வாசிக்கும் போது அவருக்கு ஏழு வயசு. ஸோ எனக்கு என்ன வயசாகும்னு கால்குலேட்லாம் பண்ணாதீங்க. அப்படி ரொம்ப நல்ல மியூசிஷியன் அண்ட் நிறைய ரெக்கார்ட் ஹோல்ட் பண்ணுறாரு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு இந்த நம்ம மியூசிஷியன்ஸ் ஒவ்வொருத்தருடைய பேரை ஒரு ரொம்ப டைம் எடுத்துக்க மாட்டேன், நான் குயிக்காக போயிடுறேன். அஹ் ஒவ்வொருத்தருடைய பேரை மென்ஷன் பண்ணுறதுல I'm really honoured. Violin செக்ஷனில் மிஸ்டர் முரளி அவர்கள், செல்வராஜ் அவர்கள், மோகன் அவர்கள், ஜெயக்குமார் அவர்கள், சாம்சன் அவர்கள், விஜய் பாஸ்கர் அவர்கள், இமாம் அவர்கள், சசிகுமார் அவர்கள், சந்திரசேகர் அவர்கள், ரகு அவர்கள், சீனு ராவ் அவர்கள், பாலாஜி அவர்கள், விக்னேஷ் அவர்கள், பிரபு அவர்கள், சிவபிரசாத் அவர்கள். அண்ட் வியோலா செஷனில் கோபிநாத் செட் அவர்கள், வினய்குமார் அவர்கள், அனிதா அவர்கள், பாஸ்கர் அவர்கள், வெங்கடேஷ் அவர்கள், தினேஷ் அவர்கள், எபி அவர்கள், ஜெயச்சந்தர் அவர்கள். அண்ட் செல்லோஸில் இன்னைக்கு ஸ்ரீனிவாஸ் அவர்கள், ஜான் அவர்கள், விஜி அவர்கள். அண்ட் பேஸ் செக்ஷனில் லக்ஷ்மிகாந்த் அவர்கள், செல்வராஜ் அவர்கள். அனைவருக்கும் என்னுடைய நன்றி. அண்ட் எனக்கு இத்தனை வருஷமாக ஒரு மியூசிக்கல் கண்டக்டராகவும் இருந்து நிறைய ஸ்ட்ரிங் செக்ஷன் வந்து எனக்கு எடுத்து கொடுக்குற, நோட்டேஷன்லாம் எழுதி எனக்கு எடுத்து கொடுக்குற மிஸ்டர் என்சோன் பாக்கியநாதன் அவர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்சோன் அவர்கள். ஆம், ரோஜா கம்பைன்ஸ்க்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஆஃப்டர் லாங் டைம் இந்த மாதிரி வெட்டரன் ப்ரொடியூசர்ஸ்லாம் திருப்பி back into scene, back into film production வரும்போது அது ரொம்ப ஒரு பெரிய ஒரு மன திருப்தியை கொடுக்குது. ஏன்னா they know what the artist and they know how to make and how to produce films. And ஆர்டிஸ்ட்டுக்கும் டைரக்டர்ஸுக்கும் அந்த ஸ்பேஸ் கொடுத்து, அந்த ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து, அவங்களுக்கு உண்டான லிபர்ட்டி கொடுத்து ஒர்க் பண்ணுற ப்ரொடக்ஷன் ஹவுசஸில் இந்த மாதிரி veteran producers back to scene வர்றது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஸோ அதுக்கு ரோஜா கம்பைன்ஸ் அவர்களுக்கும் மிஸ்டர் காஜா மைதீன் சாருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் மிஸ்டர் பிரபு சாலமன் சாரோட சேர்ந்து இது எத்தனாவது படம்னு இன்னைக்கு மார்னிங் கூட கணக்கு போட்டேன். கொஞ்சம் எப்படி தப்பு பண்ணிட்டேன், ஏன்னா அவ்வளோ படங்கள் பண்ணியிருக்கோம் சேர்ந்து. அண்ட் அவரோட ப்ரொடக்ஷனில் பண்ணியிருக்கேன், அவருடைய இயக்கத்தில் பண்ணியிருக்கேன். ஒரு ஷார்ட் கேப்புக்கு பிறகு திருப்பி நாங்கள் சேர்ந்து அஹ், இன்னும் ரொம்ப எஃபெக்டிவாக, இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லாக, நல்ல ஒரு மெஸ்மரைசிங் மெலடிஸும் அப்பீட்டான சாங்ஸும் கொடுக்கறதுக்கு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மேம்போ இந்த டைட்டிலே வந்து ஒரு மியூசிக்கலான ஒரு டைட்டில். இது ஆக்சுவலி ஒரு ஒரு மியூசிக் ஜானர். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் ஒரிஜினேட் ஆன ஒரு ஜானர். ஒரு கியூபன் டான்ஸ் மியூசிக் ஸ்டைலில் இது வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஆரம்பிச்ச இந்த ஒரு மியூசிக் ஜானர் அதுக்கப்புறம் லேட்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லையும் அறுபதுகள்லையும் எழுபதுகள்லையும் அது சா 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 அப்புறம் சால்சா அப்படின்ற மியூசிக் ஜானராக அது வந்து சப் ஜானராக மாறிடுச்சு இந்த ஒரு மெயின் ஜானர்லேருந்து. ஸோ அப்படி ஒரு மியூசிக்கல் நேம் இந்த படத்தில் ஒரு ரியல் லயனை வச்சு அவங்க வந்து ஃபிலிம் ஷூட் பண்ணியிருக்காங்க. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு ஏஷியனில் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வித் ரியல் லயனை வச்சு ஷூட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நிறைய ட்ராவல் பண்ணியிருக்காங்க. நிறைய அப்ராட் கண்ட்ரீஸ் வந்து போய் அஹ், அந்த சைல்ட்ஹுட் எபிசோடுக்கும் அதே மாதிரி க்ரோன் அப் லைனுக்கும் இது எல்லாமே நிறைய ஹோம்ஒர்க் பண்ணி நிறைய ட்ராவல் பண்ணி அண்ட் ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான பர்ஃபார்மன்ஸ் இந்த டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுற ஒரு விதமாகவும் இது ஒரு மோஷன் போஸ்டராக ஒரு டூ மினிட்ஸ்க்கு உங்களுக்கு அஹ், உங்களுக்கு வந்து காட்சிகளாகவும் விரியும். அதே மாதிரி ஒளியாகவும் இங்கே நாங்கள் உங்களுக்கு வந்து லைவாக பர்ஃபார்ம் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ரிஹர்சலாக இது நாங்கள் எப்படி நாங்கள் ஆரம்பிப்போம், ஜென்ரலாக எங்கள் ஸ்டுடியோ செஷனில் எப்படி நாங்கள் ரிஹர்ஸ் பண்ணுவோம், ரிஹர்ஸ் பண்ணிட்டு அப்புறம் ஆக்சுவல் மோஷன் போஸ்டரோட விஷுவலோட அதை எப்படி சேர்ந்து இசைத்து பார்ப்போம் அப்படின்ற ஒரு ஒரு சின்ன ஒத்திகை தான் நீங்கள் நம்ம பண்ண போகிறோம். ஒத்திகை முடிச்சுட்டு நேரடியாக அந்த காட்சிகளோட சேர்ந்து நீங்கள் இந்த அஹ், அனுபவத்தை பார்க்க போகிறீங்க, உணர போகிறீங்க. ஸோ எல்லாரும் ரெடியாக இருக்கீங்களா? ஓகே.
ஒரு பெரிய மார்க்கெட்டு, ஒரு பெரிய ட்ரேடு வந்து சில்ட்ரன்ஸ் ஃபிலிம் மேலே தான் அவங்களோட பார்வை இருக்கும். எனக்கு வந்து அந்த ஒரு வில்லன் விஷ் எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் பண்ணோம். நேற்று கூட ஒரு நண்பர் ஒரு இடத்துல நான் பத்திரிக்கை கொடுக்குறப்ப கேட்டார், என்னங்க ஸ்டார் என்ன அப்படின்றப்ப நான் அதை சொன்னேன், சிங்கத்தை விட பெரிய ஸ்டார் இருக்க முடியாதுங்க. ஏன்னா இந்தியாவில் நீங்கள் வந்து ஒரு பெரிய டாப் ஸ்டார் வச்சு படம் பண்ணீங்கன்னா அது பேன் இண்டியா ஃபிலிம்னுவீங்க. ஆனால் சிங்கத்தை வந்து நார்த் போல்லேருந்து சவுத் போல் வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும். They know line, லைன்னா எல்லாருக்கும் தெரியும். அதனால் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சு தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் உங்களுக்கு அந்த வருத்தம் வேண்டாம்னு சொன்னேன். ஏன்னா இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த கிட்ஸ் வேர்ல்டை நான் வந்து தியேட்டருக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்படுறேன். அவங்களுக்குன்னு நான் தொடர்ந்து படங்கள் எடுக்க என்னோட கும்கி ஆகட்டும், இப்போ கும்கி டூ வேறு வரப்போகுது. ஸோ இந்த படம் மேம்போ ஆகட்டும், அந்த ஜானர் அவங்களுக்கான ஒரு ஒரு என்டர்டெய்னரை நான் கொடுத்துட்டு இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.